இந்த ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் இந்த கோவை நகரம், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டம், கரூர், ராசிபுரம், குமாரபாளையம் என்று இந்த சுற்று வட்டாரத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் BJP க்கு ஓட்டு போடக்கூடாது என்று தெரியும். இங்கிருந்த தொழில்கள் எல்லாம் எங்கே? இங்கு பணியாற்றிய உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் இருக்கிறார்களா? ஊழியர்கள் அவ்வளவு பேரும் இருக்கிறார்களா? இங்கே இருந்த சிறு முதலாளிகள் இருக்கிறார்களா? ஏராளமான தொழில்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறது. ஏன் இடம்பெயர்ந்திருக்கிறது? இருந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்ட காரணத்தினால் ஏராளமான பேர் வேலை இழந்திருக்கிறார்கள். ஏன் வேலை இழந்திருக்கிறார்கள்? திருப்பூரில் ஒரு முக்கியமான தெருவில் இருக்கிற ஒரு டீ கடை 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை நான் ஒரு நாளைக்கு 60 லிட்டர் பால் டீ விற்றேன். இப்போது ஒரு நாளைக்கு 20 லிட்டர் டீ தான் விற்கிறது என்று அவர் சொல்லுகிறார். இதுதான் இந்தியாவின் தொழில். டீ கடை மட்டுமல்ல, எந்த கடைக்கு வேண்டுமானாலும் போருங்கள். ஜவுளி கடைக்கு போங்கள், நகை கடைக்கு போங்கள், எந்த கடைக்கு வேண்டுமானாலும் போங்கள். போன ஆண்டு வியாபாரம் எவ்வளவு, இந்த ஆண்டு வியாபாரம் எவ்வளவு, போன தீபாவளி வியாபாரம் எவ்வளவு, இந்த தீபாவளி வியாபாரம் எவ்வளவு? வியாபாரம் இல்லை. காரணம், வருமானம் இல்லை. ஏன் வருமானம் இல்லை? Modi அரசாங்கம் நம்முடைய மக்களை ஒவ்வொரு நாளும் ஏழைகளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது தொலைக்காட்சியில நீங்கள் பார்த்தால் இந்த புதிய தலைமுறை மாதிரி சில ஜால்ராக்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அதனுடைய வேந்தர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, வேந்தர். இப்போ நாம பல கட்சிகளை கொண்ட கூட்டணி அமைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் பாஜக சில குச்சிகளை கொண்ட கூட்டணி அமைத்திருக்கிறது. அதில் ஒரு குச்சி அது இந்த பாரிவேந்தர் குச்சி. அவருடைய தொலைக்காட்சியிலே பெட்ரோல் டீசல் விலை ஏறாத இத்தனை நாள், அதாவது அது ஏறாமல் இருக்கிறதே சாதனையாமா, அது ஏறிக்கிட்டே இருக்கணுமாமா, அதான் இயல்பாமா. அதாவது ஏறாம ஏன் இருக்கு? 5 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது, அதனால் ஏற்றாமல் இருந்தீர்கள். அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது, ஆகவே ஏற்றாமல் இருக்கிறீர்கள். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? பெட்ரோல் விலை 200 ரூபா ஆகும், டீசல் விலை 200 ரூபா ஆகும், சமையல் எரிவாயு 2000 ரூபா ஆகும். பழைய மாதிரி விரவுக்கு தான் போகணும். ஆகவே இந்த ஆட்சி எல்லா வகையிலும் ஏமாற்றுகிற ஆட்சி. இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து பெட்ரோல் விலை ஏறியது, நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். டீசல் விலை ஏறியது, சமையல் எரிவாயு விலை ஏறியது, அரசு விலை நிர்ணயிக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் விலை ஏறியது.
இந்த அரசு நிர்ணயிக்கிற பொருளுக்கு விலை ஏறினால் அதற்கு என்ன பொருள்? நேற்று இருந்ததை விட இன்றைக்கு ஒரு லிட்டர், நேற்று இப்போ நீங்க வந்து 2014 இவங்க ஆட்சிக்கு வருகிற போது 47 ரூபாய் 48 ரூபாய் இருந்தது பெட்ரோல். இன்னைக்கு 100 ரூபாய். இந்த 10 ஆண்டுகள்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் நீங்கள் வாங்கினால் 56 ரூபாய்க்கு ஏழையாயிருவீங்க. போச்சுல்ல, 60 56 போச்சுல்ல. விலை ஏறினால் நாம் ஏழையாக்கப்படுகிறோம் என்று பொருள். வெறும் விலையேற்றம் என்பது மட்டுமல்ல, நம் கையில் இருக்கிற வருமானம், ஏதேனும் பொருள் வாங்குவதற்கு என்று இருக்கிற வருமானம், ஏதேனும் உணவு தவிர உடை தவிர மற்றது வாங்குவதற்கு என்று இருக்கிற நம்முடைய கைப்பணம் இதற்கே போகிறது. எங்கே போகிறது? டீசல்ல போகுது, பெட்ரோல்ல போகுது, டோல்ல போகுது, மற்றதுல போகுது, எல்லாத்துக்கும் மேலே ஜிஎஸ்டியில் போகுது. ஜிஎஸ்டி ஏற்கனவே சொன்னார்கள். ஜிஎஸ்டினா கப்பார் சிங் டாக்ஸ். கப்பார் சிங்னா யார் தெரியுமா? சோலேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் இருக்கிற கொடிய வில்லன், அந்த வில்லன் மாதிரி டாக்ஸ் இது என்று அவர்கள் சொன்னார். உண்மை. அந்த டாக்ஸ் ஒவ்வொரு நாளும் மக்களை ஏழையாக்கி கொண்டிருக்கிறது. நீங்க ஒவ்வொரு பொருள் வாங்கினால் நீங்க ஏழையாவீங்க. இட்லி வாங்கினீங்கன்னா ஏழையாவீங்க, வடை வாங்கினீங்கன்னா ஏழையாவீங்க. அதனால் மக்கள் தொடர்ந்து ஏழையாக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து வறியவர்களாக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து வருமானத்தில் அவர்கள் பகுதி அரிக்கப்படுகிறது. இப்படி ஒரு ஆட்சி இருக்க முடியாது. எல்லா மானியங்களையும் வெட்டினார்கள். மானியங்கள் எதற்கு? மக்களால் வாழ முடியாது, தாங்க முடியாது என்பதற்காக மானியம். ஐசிடிஎஸ் என்ன? ஏழை குழந்தைகளுக்கு மானியத்திலே அவர்களுக்கு சத்துணவு கொடுப்பது. ஐசிடிஎஸ் என்ன? வளர் இளம் பெண்களுக்கு அவர்களுக்கு இரத்த சோகை இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், பிள்ளை பேறு காலத்திலே அவர்கள் ஒழுங்காக குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கான மானிய பணம், அதை குறைத்து விட்டார்கள். 100 நாள் வேலை என்ன? மக்களுக்கு கொடுக்கிற உதவி பணம், அதற்கான பட்ஜெட் குறைத்து விட்டார்கள். உரம், அதற்கான மானியத்தை குறைத்து விட்டார்கள். உர விலை ஏறிவிட்டது. தானியம், நம்முடைய மாநில அரசாங்கமாகட்டும் கேரள மாநில அரசாங்கமாகட்டும் மத்திய தொகுப்பிலே இருந்து அரிசி கேட்டால் ஏற்கனவே கிலோ 8 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டும். அதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு அவர்கள் கொடுப்பார்கள். நாம இலவசமாக கொடுப்போம். இப்போ அரசுக்கு, மாநில அரசுக்கு 8 ரூபா செலவு ஒரு கிலோவுக்கு. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு கிலோ 29 ரூபான்றான். 8 ரூபா எங்க இருக்கு? 29 ரூபா எங்க இருக்கு? இப்ப 29 ரூபா கொடுத்து மாநில அரசாங்கம் மத்திய தொகுப்புல இருந்து அரிசி வாங்கினால் 29 ரூபா மானியம் கொடுக்கணும் 8 ரூபாய்க்கு பதிலாக. ஒவ்வொரு மாநில அரசையும் ஏழையாக்குகிறான். ஒவ்வொரு மாநில அரசையும் பொருளாதார நெருக்கடியால் மூச்சு திணற வைக்கிறான்.
அது குறிப்பாக எதிர்க்கட்சி என்று சொன்னால் அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை ஒதுக்குவதில்லை. என்ன அரசு இது? மீண்டும் அயல்நாட்டுக்காரர்களிடம் நாம் சிக்கிக் கொண்டதை போல ஒரு சூழ்நிலை. அதனால்தான் எந்த பகுதியும் இந்த ஆட்சியை நீடிக்க அனுமதிக்காது, அனுமதிக்க கூடாது. இதே காலத்தில் ஆட்சியிடம் பணம் இல்லாமல் இருந்ததா? 12 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு அள்ளி தந்திருக்கிறார்கள் கடந்த 10 வருடங்களிலே. 12 லட்சம் கோடி, 1 ரூபாய் 2 ரூபாய் அல்ல. இந்த 12 லட்சம் கோடி ரூபாய் என்றால் டாக்ஸிலை மிகப்பெரிய சலுகை நாம் செய்திருக்க முடியும். இவ்வளவு வாய்ப்பு இருக்கிற போது ரயிலிலே மூத்த பயணிகளுக்கு இனிமேல் கட்டணம், இனிமேல் அவர்களுக்கு மானியம் கிடையாது என்று மானியத்தை வெட்டி கொண்டே இருக்கிறார்கள். ரயில் டிக்கெட் வரை, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வரை எல்லாவற்றிலும் கை வைக்கிறார்கள். கடைசியிலே ரோட்ல போனீங்கன்னா வழிப்பறி கொள்ளை, டோல்ல லாரி உரிமையாளர்கள் சொல்லுகிறார்கள், மோட்டார் வாகன உரிமையாளர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் தொழில் நடத்தி புண்ணியம் இல்லை. அதனால்தான் வருடத்துக்கு 4 ஸ்ட்ரைக் பண்றாங்க. நாமக்கல் லாரி உரிமையாளர்கள் வருடத்திற்கு ஒரு ஸ்ட்ரைக் பண்றாங்க. குறையுங்கள், டோல் விலையை குறையுங்கள், இந்த சாவடிகளை அகற்றுங்கள் என்று அவர்கள் போராடுகிறார்கள். லாரி உரிமையாளர்கள் இது போன்ற போக்குவரத்து என்பது பொருளாதாரத்தினுடைய நரம்பு, பொருளாதாரத்தினுடைய மையம். அதையே இன்றைக்கு முடங்குகிற நிலைக்கு நீங்கள் ஆளாக்கி விடுவீர்களானால் என்ன இந்த நாட்டிலே மிச்சம் இருக்க போகிறது? ஆனால் Modi பேசுகிறார், நாடு வளர்கிறது, பொருளாதாரம் வளர்கிறது, ஜிடிபி வளரப் போகிறது, எல்லாம் வளரப்போகிறது. கோயம்புத்தூர் பல்லடத்தில் வந்து என்ன பேசினார்? ஜவுளி தொழிலின் மையமாக இருக்கிற இந்த பகுதி அடுத்த சில ஆண்டுகளிலே செழித்து வரப்போகிறது. தறியெல்லாம் வித்த அப்புறமா, விசைத்தறியை பூரா எடைக்கு போட்டு வித்த அப்புறமா அழகா சொன்னார். அன்னைக்குதான் ஈரோட்டில் ஸ்ட்ரைக் நடக்குது, வாழ முடியலன்னு. இவர் வந்து இங்க வித்தாரம் பேசுகிறார். பழைய 15 லட்சம் மாதிரி தான், சகலமும் பொய்.